ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தேழாம் ஆண்டின் பெரும் பஞ்சம் இந்தியா முழுவதும் அதிருப்தியின் புதிய கட்டத்தை தூண்டியது. கவர்ந்திழுக்கும் பேச்சாளரான சத்ரபதி சிவாஜியின் உத்வேகத்தைப் பெற்ற வாசுதேவ் பல்வந்த் பாட்கே, ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தைந்து முதல் ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்து மூன்று வரை மகாராஷ்டிராவில் சுதந்திர போராட்டக் குழுவை ஏற்பாடு செய்ய முடிவு செய்தார். மேலும் ஓரிரு ஆண்டுகளுக்குள், அவர் ராமோஷி, கோலி, மகர் மற்றும் தங்கர் சமூகங்களில் கணிசமான குழுவை உருவாக்கினார். பின்னர் அவர் கொங்கன் கடற்கரையில் பணம் மற்றும் துப்பாக்கிகளை சேகரிப்பதற்காக தொடர்ச்சியான துணிச்சலான கொள்ளைகளை நடத்தினார். அவர் இறந்த அல்லது உயிருடன் பிடிபட்டால் பிரிட்டிஷ் அதிகாரிகள் வெகுமதியை அறிவித்ததில் ஆச்சரியமில்லை. இதற்கு பதிலளித்த Vasudev, Bombay governor Sir Richard Temple உயிருக்கு இரட்டிப்பு வெகுமதியை அறிவித்தார். பூனா முழுவதும் போராட்ட அறிவிப்பு சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டன. பட்கே அடுத்ததாக தெற்கில் உள்ள லிங்காயத் சமூகத்தினரையும், ஹைதராபாத் நிஜாமுக்கு பணிபுரியும் முஸ்லீம் மற்றும் சீக்கிய வீரர்களையும் அணுகினார். ஆங்கிலேயர்கள் இதை தீவிரமாக எடுத்துக்கொண்டனர். ஆங்கிலேயர்கள் இதை தீவிரமாக எடுத்துக்கொண்டனர். இந்த விஷயம் பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் விவாதிக்கப்பட்டது. பாட்கேவின் அதிர்ஷ்டம் இறுதியில் அவரை கைவிடப்பட்டது. ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தொன்பதாம் ஆண்டு கடுமையான துப்பாக்கிச் சண்டைக்குப் பிறகு அவர் காட்டிக் கொடுக்கப்பட்டார் மற்றும் கைப்பற்றப்பட்டார். அவருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டு ஏடனுக்கு அனுப்பப்பட்டார். அங்கு அவர் சிறையிலிருந்து வியத்தகு முறையில் தப்பினார். மீண்டும் கைப்பற்றப்பட்டு நிரந்தரமாக தனது தனி அறையில் சங்கிலியால் பிணைக்கப்பட்டு, ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்து மூன்றில் பட்டினியால் இறந்தார்.
வரலாற்றின் மறைக்கப்பட்ட கதைகள் மற்றும் கலாச்சாரத்தின் அபூர்வமான நிகழ்வுகளை அறிய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.